விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 2026வது வருஷம் ஒரு மிகச்சிறந்த பொற்காலம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா வருஷத்தினுடைய தொடக்கத்துல குரு பகவான் 8ல மறைஞ்சிருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு விலகிறது ஒரு மிகப்பெரிய விடுதலை. கிட்டத்தட்ட இந்த 3 வருட வாழ்க்கையை விருச்சிக ராசிக்காரர்கள் திரும்பி பார்த்தாலே, இது 3 வருஷன்றதை விட நான் பல தடவை சொல்லியிருப்பேன், இந்த 10 வருஷமா ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு ஒரு படி மேலே ஏறி வந்துகிட்டே இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல சில பல சவால்களால மறுபடியும் கீழே போயிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அதை சிதைக்கிற அளவுக்கு 10 கெட்ட விஷயங்கள் தானா தொடர்ந்துகிட்டே இருந்தது. இதை தாண்டி கஷ்டப்பட்டு போராடி ஒரு இடத்த நம்ம பிடிக்கணும்னு நினைச்சிருந்தாலும் பல சூழ்ச்சி துரோகத்துக்கு இடையிலேயே மாட்டிக்கிட்டு தவிச்ச விருச்சிக ராசிக்காரர்கள் பல பேர் உண்டுங்க. ஸோ அப்படி பல்வேறு விதமான அழுத்தங்களை, குறிப்பா வீடு, மன, தொழில், ஒரு பிளசண்டான லைஃபே எங்களுக்குள்ள அமையல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் 2026வது வருடத்தினுடைய வருடம் ஒரு மிகப்பெரிய தொடக்கமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லுவேன். அதுல முதல் விஷயம், அர்த்தாஷ்டம சனி மார்ச் மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு கம்ப்ளீட்டா விலகிறார். சனி விலகிறதுனால என்ன நடக்கும்? அம்மாவோட இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகுங்க. தாயோடுக்கு பிள்ளைக்கு ஆகாது. இந்த 2.5-3 வருஷமாவே அம்மாவோட பேசினாலே கஷ்டம் வரும், அல்லது அம்மாவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது அம்மாவை நினைத்து வருத்தப்படக்கூடிய செயல்களை இந்த காலகட்டம் உருவாக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி தொழில் ரீதியா ஒரு நிலையான வேலையே அமைஞ்சிருக்காது விருச்சிக ராசிக்கு. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 2.5 வருஷமா ஒரு கௌரவத்துக்கான தொழில் பண்ற மாதிரி தான் இருந்திருக்கும். பிஸ்னஸ் பண்ணா கௌரவத்துக்கு பண்ற மாதிரி இருக்கும். ஒரு வேலையிலே இருந்திருந்தாலும் அது ஒரு கௌரவத்துக்கான வேலை, அல்லது வேற ஏதாவது ஒரு ப்ரொஃபஷன்ல இருந்து நான் பண்ணிட்டு இருந்தாலும் சரிதான், அதனால பெரிய லாபம், அனுகூலம், பெரிய பிராப்தம் கிடைக்கிறது கிடையாது. சும்மா வெட்டி கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை தாண்டியும் வேலையிலே நம்ம இருந்திருந்தாலும் கூட தேவையில்லாத அழுத்தம், மன உளைச்சல்களை அந்த அர்த்தாஷ்டம சனி நமக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தது. பல பேருக்கு 2.5 வருஷத்துல வாகன விபத்துகள் நடந்திருக்கும். வீடு நிறைய பேர்த்துக்கு ஒரு பிளசண்டா இல்லாம நிறைய மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தது. இங்க 10 நாள், அங்க 10 நாள், இங்க 2 நாள், அங்க 2 நாள்னு சொல்லி தான் சொல்ல முடிஞ்சுது. எங்கப்பா இருக்க அப்படின்னு கேட்டா கூட நான் இங்க தான் இருக்கேன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியலையே அப்படின்லாம் நிறைய வருத்தத்தோடு இருந்தீங்க. ஏன் பல பேர் வாசல் வரைக்கும் வந்து கூட வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு டீ கொடுக்க முடியாத அளவுக்கான சூழல் உங்க குடும்பத்துல நடந்துட்டு இருந்தது. பட் அந்த சிக்கல்கள் எல்லாமும் கடவுள் புண்ணியத்துல மாறியே தீரப்போகுதுன்னு நான் சொல்லுவேங்க. அதே மாதிரி 8ல இருக்கக்கூடிய குரு பகவான் வருஷ தொடக்கத்துல இருந்தாலும் மே மாசத்துக்கு பிறகு 9வது இடத்துக்கு வரார். 9ல குரு வந்துட்டா சொல்லவே வேணாம். ஓடிப்போன ராஜாவுக்கு 9ல குரு வந்தா போற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க எடுக்கிற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கடவுள் புண்ணியத்துல அந்த முயற்சி பெரிய வெற்றி அடையும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம். எதெல்லாம் தடையா இருந்துச்சோ, எதெல்லாம் பிரச்சனைகளோடு வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ, எந்த விஷயங்கள்லாம் உங்களை மனசளவுல சிதைச்சிச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். குறிப்பா திருமணம் உள்ளிட்ட சுபகாரியத்துக்கு மிக உகந்த காலம். கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் தானாக கூடி வந்துடும். திருமண வாழ்க்கையில சண்டை சச்சரவோட புருஷன் பொண்டாட்டிக்குள்ள புரிஞ்சிக்கவே இல்லைங்க, நான் ஒன்று சொன்னா அவருக்காகல, அவர் ஒன்று சொன்னா எனக்காக மாட்டுது அப்படின்லாம் புலம்பிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அன்பும் அந்யோன்யமும் பற்றும் பாசமும் காதலும் அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த ஒரு வருஷத்துல செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க, பண்ணாத பாவத்துக்கு பழி ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க, வாங்காத பணத்துக்கு வட்டி கொடுத்துருப்பீங்க, ஆளே இல்லைனாலும் வீண் சொல்லு வீண் பழியை நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா அந்த பழிகள் எல்லாமும் கடவுள் புண்ணியத்துல இந்த வருடத்துல தானாவே மறைஞ்சிருங்க.
லாஸ்ட் ஒரு 1.5 வருஷத்துல வாங்கின கடனை அடைக்க முடியலன்னு சொல்லி நிறைய நாள் புலம்பிட்டே இருந்திருப்பீங்க. அல்லது பணமும் சரிதான், எவ்வளவு லட்சம் கட்டு வச்சிருந்தாலும் சரிதான் பத்தலை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தீங்க. பட் இந்த வருஷம் உங்களுடைய தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி பண்ணும். பிஸ்னஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களா? கண்ணை மூடிக்கிட்டு எதை வேணாலும் செய்யலாம். நீங்கள் எந்த தொழிலை வேணாலும் தொடங்குங்க. எப்போ? மே மாசத்துக்கு பிறகு. மேக்கு அப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பணம் ரீதியாக தவிச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிகர்களுக்கு கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். நேத்திக்கெல்லாம் நான் யார்கிட்ட கேட்டாலும் பணம் கிடைக்கவே இல்லை சார், எனக்கு நான் 4 பேர்த்துக்கு கொடுத்து உதவி பண்ணேன் சார், எனக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு தேவைக்கு வேணும்னா கூட நான் கேட்காம தயங்கி தயங்கி இருந்து கேட்டவங்க கூட எனக்கு உதவி பண்ணலன்னா வருத்தப்பட்டீங்கல்ல, கவலைப்படாதீங்க. நீங்கள் 10 பேர்த்துக்கு செய்யற அளவுக்கான தெம்பையும் திராணியையும் கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியும் தரப்போகிறார். குறிப்பா குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம், குடும்பத்துல பெரிய நிம்மதி, குடும்பத்துல சுபகாரியத்துக்குரிய விஷயங்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல விதமான காலேஜில் சீட்டு கிடைக்கிறது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கிறேன், கவர்மெண்ட் வேலைக்காக எதிர்பார்க்குறன்றவங்களுக்கெல்லாம் நிச்சயமா தானாகவே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் முருகன் புண்ணியத்தில் நீங்கள் எழுதுகிற எக்ஸாம் வச்சு வரப்போகுது. விலகிய நண்பர்கள் உங்ககிட்ட வருவாங்க. அதே மாதிரி மூன்றாவது நபர்களால் புதுவிதமான உதவி இந்த வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கும். வேற்று மொழி பேசக்கூடியவர்கள், வேற்று மாநிலம், வேற்று நாட்டில் வசிக்கக்கூடியவர்களால் ஒரு பெரிய அனுகூலங்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. தொழிலில் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். ஏற்கனவே ஐடியாஸ் நிறைய வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அந்த ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எனக்கு சரியான கைடன்ஸ் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? 2026 கண்டிப்பாக உங்களுக்கு அப்படிப்பட்ட சில கைடன்ஸ் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் கிடைக்க போகுது. புதிய தொழில் நண்பர்கள் அறிமுகமாகி பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே ஒரு கடை வச்சிருந்தா 4 கடை வைக்கலாம், 4 கடை வச்சிருந்தா 40 கடையை வச்சு பிரான்ச்சை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்குரிய வாய்ப்புகளும் இந்த காலத்தில் இருக்க போகிறது. பஞ்சமாதிபதி 5ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு வந்து உச்சம் அடைய போறார் இந்த வருஷத்துல. ஸோ அப்போ பிள்ளை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கெல்லாம் குழந்தை பேரு கிடைக்கும். குழந்தையோட உடல் நலம் மனநலத்துல பாதிப்போடு இருக்கக்கூடிய தாய்மார்களா தந்தையா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைக்கு நிச்சயமாக நல்ல அனுகூல பலன்கள் ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் வர்றதுனால பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் 1க்கு 2 தடவை யோசிச்சு சில முடிவுகளை எடுங்க. அதே மாதிரி சொத்து பத்து சார்ந்த விஷயங்கள்ல வரும்பொழுதெல்லாம் கொஞ்சம் 1க்கு 4 தடவை அனலைஸ் பண்ணி டாக்குமெண்ட் ரிலேட்டடான விஷயத்தெல்லாம் ப்ரொசீட் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப நல்லது. கடன் நெருக்கடியிலிருந்து இந்த வருஷத்துல காப்பாற்றுவார். வாங்கிட்டு அடைக்க முடியாத 4-5 வருஷமா போராடிக்கிட்டு இருக்க கடனை இந்த வருஷத்துல நீங்கள் அடைக்க போறீங்க. அதே மாதிரி உடம்புல ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க டாக்டர்கிட்ட போனால், ஆனால் வந்து ஏதாவது ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, எனக்குள்ள ஒரு பயமா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா கடவுள் புண்ணியத்துல அந்த பதட்டமும் பயமும் உடல் ரீதியான சிக்கல்களும் சரியாகும். யாருக்காவது உயர் ரத்த அழுத்த கோளாறுகளோ அல்லது வேற விதமான ஒரு மன புளைச்சலோ மனப்பதட்டமோ இருந்துச்சுன்னா முருகன் புண்ணியத்துல அதுவுமே சரியாக போகுது. முக்கியமான விஷயம் திருமண வாழ்க்கை. திருமணத்தில் மிகப்பெரிய நல்லுறவு அமையும். பிரிந்து வாழ்ந்தவர்கள் ஒன்று சேர்வீங்க. விவாகரத்துக்கு காத்திருந்தவங்களுக்கு விவாகரத்து கிடைக்கும். மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு பல பேருக்கு இந்த வருஷத்துல மறுமணம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமா 9ஆம் இடத்துல குரு வர்றதுனால ஏதாவது நீங்க தொடங்கணும்னு நினைச்சா கண்ணை மூடிக்கிட்டு மேக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்கள் செய்யலாம். இதை தான் பண்ணணுன்றது இல்லை.
மண் வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், வேறு எந்த விதமான குட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அரசியலில் நிற்க போகிறோம் சார், தாராளமாக நில்லுங்க. எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்களா, தாராளமாக நில்லுங்க. பெரிய பொறுப்பு, பெரிய பதவி, பெரிய புகழ் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு சத்தியமாக இருக்குது. அப்போ இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு பச்சை இங்கில் நீங்கள் கையெழுத்து போடக்கூடிய அனுகூலம் உங்களுக்கு வருது. அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தட்டுப்பாடு மறைஞ்சு லாபம் பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும். தெய்வ வழிபாடு பரிபூரணமாக கிடைக்க போகுது. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வேற ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓவர்சீஸில் போய் வேலை பார்க்கணுன்னா முருகன் புண்ணியத்தில் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன் நான், ஏதாவது பிஆர் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அனுகூலம் உண்டு. ரொம்ப நாளாக ஒரு கோயில் போகணும்னு விருப்பப்படுறேன் சார், இந்த கோயில் போயிட்டு சில பூஜை பண்ணணும்னு நினைக்கிறேன் சார், இந்த கோயில் போயிட்டு ஒரு மாலை போடணும், தாராளமாக நீங்கள் வணங்கும் தெய்வம் உங்களை அழைக்கும் இந்த காலத்தில். ஸோ ஒட்டுமொத்தத்தில் 2026வது வருஷம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டுக்குரிய வருஷம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எதில் கவனமாக இருக்கணும் நீங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வருஷத்தினுடைய தொடக்க காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 5 மாதத்திற்கு மட்டும் குரு 8ல் இருக்கிறதுனால அந்த 8ல் இருக்கக்கூடிய குருவால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் சொல்லு வீண் படிக்கு நீங்கள் ஆளாகக்கூடாது. அப்போ என்ன, ஒரு இடத்துல நம்ம நிற்கிறோம், ஒருத்தவங்களோட நம்ம பேசுகிறோம், ஒருத்தவங்களோட நம்ம பழகிறோம், அதனால நமக்கு ஒரு சில சிக்கல்கள் ஏற்படும்னு மனசு சொல்லுச்சுன்னா தயவு செஞ்சு வேணாம். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் மடை திறந்த வெள்ளம் மாதிரி நீங்கள் எல்லாரையுமே நம்பிடுவீங்க. ஆனால் எப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவ் நீங்கள். பாசம் வச்சுட்டா இந்த பக்கம், கோவப்பட்டா அந்த சைடு. இதில் கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் முதல் 5 மாதம் கவனமாக இருங்க. ஏன்னா இது நல்லவங்க நினைச்சு நீங்கள் நம்பி பழகிறவங்களே உங்களை ஏதாவது சின்னதாக உங்களுக்கு துரோகம் பண்ணால் கூட மனசு தாங்காது, டக்குன்னு வெடுக்குன்னு நீங்கள் பேசுறீங்க. நீங்கள் அப்படி பேசுறதுனால என்ன நடக்கும்னா, நீங்கள் பேசுனதை வச்சு அவங்க உங்களோட பழகின விஷயங்கள்லாம் தேவையில்லாத பெரிய விவாதத்துக்குள்ளாக்கி மன உளைச்சலாக்கி விட்டுடுவாங்க. அதில் தயவு செஞ்சு யார் கூட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் கவனம். 4ல சனி அர்த்தாஷ்டமத்திலேருந்து விலகினாலும் ராகு 4ல இருக்கிறதுனால தாயோட உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுதான். எலும்பு நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள், தொந்தரவுகள் அம்மாவுக்கு ஏற்படும். சில பேருக்கு வீடு மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த 2026 வந்தே தீரும். நிறைய பேருக்கு வேலை மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் வேறு மாநிலம் வேறு நாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகளும் வந்தே தீரும். ஸோ இந்த மாற்றம் நமக்கு ஒரு நல்ல மாற்றமாக இருக்கணும்னு மட்டும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்ல வண்டி வாகனத்தில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. தொலைதூர பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் வண்டியை நீங்கள் யார்ட்டையாவது கொடுத்துருந்தாலும் கூட அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து, இந்த போயிட்டு வந்துடுற மச்சான் கடைக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போனாலும் கூட நம்ம பூ மாதிரி வச்சுருந்துருப்போம், அதில் புழு மாதிரி நசி கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2026 ஒரு பெரிய மாற்றம், பெரிய திருப்பம், பெரிய சந்தோஷம், பெரிய தெளிவு, பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக நிச்சயமாக அமைந்தே தீரும். எந்த வழிபாடை செஞ்சா இந்த 2026 இன்னும் நமக்கு ஒரு மிகச்சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க மிகச்சிறந்த பலனை தரும். குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு எந்த சாமியா இருந்தாலும் சரிதான், மாரியம்மனா இருக்கலாம், அங்காளம்மனா இருக்கலாம், காளியா இருக்கலாம், துர்க்கையா இருக்கலாம், பிரத்யங்கராவா இருக்கலாம், எந்த சாமியா இருந்தாலும் சரிதான். ஸோ பெண் தெய்வ வழிபாடு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர ஓரையில் 6 to 7 பக்கத்தில் அம்மன் சன்னதி, எந்த சன்னதியாக இருந்தாலும் அந்த சன்னதிக்கு போயிட்டு 2 அகல் தீபத்தை ஏற்றி மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க.
5 வாரம் வெள்ளிக்கிழமை அல்லது 9 வாரம் வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக நீங்கள் சென்று வழிபட்டுட்டு வர உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற மாற்றங்களும் திருப்பங்களும் சத்தியம் நடக்கும். நீங்கள் எதை நினைத்து இந்த பிரார்த்தனையை செய்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை இந்த வருஷத்துல நடந்தே தீரும். அடுத்த வருஷத்துல நீங்க இதை கமெண்ட்லேயே வந்து சொல்லுவீங்க. அண்ட் மேலும் இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் பெரிய திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகரிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்காக பிரத்யேகமாக கொடுக்கறதுக்கு காத்திருக்கேன். அண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ போடும்போது அது உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.